ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, ஒரு தமிழனா இன்னைக்கு மேட்சை வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான வந்து ஆஸ்திரேலியா அணி வின் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இந்த மேட்ச் வந்து இந்தியா பக்கம் திருப்பி இருக்கிறது. ஒரு தமிழன் என்னும் போது ஒரு சல்யூட் அடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் நம்ம இருக்குன்னே சொல்ல முடியும். நிண்டாஸ் கோப்பையில் வந்து எப்படி வந்து தங்களை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களோ அதை அப்படியே மாற்றி காட்டி இன்னைக்கு மேட்ச்சில் கெத்தாக இன்னைக்கு வின் பண்ணி கொடுத்தது யாருன்னா விஜய் சங்கர்னே சொல்ல போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து நாக்பூரில் நடைபெற்றது. இந்த போட்டியோட ஓப்பனிங் எப்படி இருந்துச்சுனாக்கா, ரோஹித் சர்மா டெக் அவுட் ஆகிட்டு இருந்தார். ரொம்பவே வந்து கடுமையான ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி இந்தியன் அணிக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஷிகர் தவான் ஒரு 21 ரன்கள் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து Virat Kohli அவர்கள் 116 ரன்கள் களத்தில் லாஸ்ட் வரைக்கும் வந்து இந்தியன் அணியோட ஸ்கோர் இந்த அளவுக்கு போகிறதுக்கு உதவி செஞ்சார். அதுக்கப்புறமா 51 ஒரு 18 ரன்கள். இப்போதான் விஜய் சங்கர் வந்து கெத்து காட்டினான்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 41 பால 46 ரன்கள் அடிச்சிருந்தாரு. 5 4 ஒரு 6. இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ரைக் ரேட்ல வச்சிருந்தாரு. ஆனால் எதிர்பார்க்காத விதமாக வந்து கோலி அடித்த பால் வந்து ஜாம்பா கையில் பட்டு அது வந்து ஸ்டெம்பில் பார்த்துருக்கோம், ரன் அவுட் ஆயிருப்பார். இல்லைனாக்கா இன்னும் ஒரு மாசான ஒரு இன்னிங்ஸை வந்து விளையாடி இருப்பார். கேத்தார் ஒரு 11 ரன்களும், dhoni டெக் அவுட் ஆயிருப்பார். ரவீந்திர ஜடேஜா ஒரு 21 ரன்கள், குல்தீப் வந்து 21 ரன்களை வந்து ஜடேஜா அவர்கள் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் குல்தீப் வந்து 3 ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஷமி வந்து 2 ரன்கள் அடிச்சிருப்பாரு. பும்ரா வந்து ரன்கள் எதுவும் அடிச்சிருக்க மாட்டார். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 250 ரன்கள் எடுத்து வந்து ஆல் அவுட் ஆயிருக்கும். 251 ரன்கள் அடித்தால் வெற்றி அந்த இலக்கோட வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து விளையாடினாங்க. இதில் வந்து குறிப்பாக நம்ம எடுத்து பார்க்கும்போது அருண் பிஞ்ச் ஒரு 37, கவாஜா ஒரு 38, ஷேன் மாஸ் ஒரு 16, ஆன்ஸ்கப் ஒரு 48, மேக்ஸ்வெல் ஒரு 4 ரன்கள் இதை அடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க் ஸ்டோனிக்ஸ் கடைசி வரைக்கும் களத்தில் இருந்தார். அலஸ்கேரி வந்து 22 ரன்களில் வந்து குல்தீப்போட பாலில் வெளியே போயிட்டாரு. இப்போ எங்கே முக்கியமான கட்டம் வந்துச்சுனாக்கா பும்ரா வந்து கடைசியில் வந்து ஒரு 2 விக்கெட்டுகளை வந்து கால்டன் நைனும் பாட் கமின்ஸோட விக்கெட்டை எடுத்திருப்பாரு. கடைசி ஓவர் யாருக்கு கொடுக்கப்பட்டதுனாக்கா விஜய் சங்கருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஓவரை வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கன கச்சிதமாக முடிச்சாருன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா 50வது ஓவரோடைய ஃபர்ஸ்ட் பாலே வந்து மார்க் ஸ்டோனிக்ஸ், அதாவது T20ல வந்து செம்ம ஜாம்பவானாக இருக்கக்கூடிய மார்க் ஸ்டோனிக்ஸ் வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 58 ரன்கள் களத்தில் இருந்தார். அவரை வந்து LBW எடுத்தார். இதுதான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விக்கெட். இந்த விக்கெட்டுக்கு அப்புறமா வந்து இன்னும் ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் இருந்துச்சு அந்த அணியை பொறுத்த வரைக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 49.3வது பால்லேயே வந்து ஜாம்பாவோட விக்கெட்டை வந்து எடுத்து இந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டாரு. இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் 8 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து தெரி வெற்றியை வந்து பெற வச்சுன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இதுக்கு காரணம் யாருனாக்கா விஜய் சங்கர். அதுவும் ஒரு தமிழன்றதுல ஒரு செம்ம சல்யூட் அடிக்கலாம்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல விஜய் சங்கர் ஒரு பேட்டிங் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும் கடைசி ஓவரில் இவ்வளோ சூப்பராக வந்து போட்டு ஹார்திக் பாண்டியாலாம் என்னங்க இப்போ நான் தான் செம்ம ஆல்ரவுண்டர்ன்றதை காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிண்டாஸ் கோப்பையில் வந்து எப்படி அவருக்கு அவமானம் கழிச்சு அதை மாற்றி இன்னைக்கு வந்து திருப்பி எழுதியிருக்காருன்னு சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கரோட ஆட்டம் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.